அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்க இருக்கிறதுக்கு அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமா உழைச்சிருக்காங்க அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியாக ஓச்சிருக்கேன் ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்றது ட்ரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையா பதிவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் நீங்க கேள்விட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் அல்ல உங்ககிட்ட விட்டு முதல்ல நன்றி வந்து ஞானவேல் சார் ரஞ்சித் சார் விக்ரம் சார் என்ன அந்த படத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு நான் ஒரு பெரிய வாய்ப்பா பாக்குறேன் என் வாய்ப்பு நான் வந்து என் பெஸ்டா நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள் தாண்டவம் அப்புறம் ஐ ஒர்க் வித் விக்ரம் சார் ஆஃப்டர் லாங் டைம் ஸோ எல்லாமே ஒரு நல்ல படங்கள் ஏழு விஷயம் இருக்காரு ஸோ அவரு தான் தெய்வ திருமகளை ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டாரு விக்ரம் சாரோட ஸோ ஒரு ஐகிக்கான ஒரு காம்பினேஷனா தேவத்க்கு அப்புறம் கண்டிப்பா அமையும் நான் நம்புறேன் ரஞ்சித் சருக்கு பெரிய நன்றி ஏன்னா படங்கள் அவங்க பண்ணிருக்காங்க தாண்டி ஒரு பெரிய ஒரு படமா இருக்கு அதுல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார் அப்புறம் ஞானவேல் சார் நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணியிருக்கேன் எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு கொடுத்திருக்காரு இந்த படம் வந்து ஊல்டா அமையும் சார் உங்களுக்கு